இந்த இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கு உண்டான சனிப்பயிற்சி பலன்களில் ரிசவராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம் ரிசவராசிக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் மதங்கள் ரோஹிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பதம் முடியக்கூடிய நட்சத்திர காலுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம் கவர்ச்சியாலும் திறமையாலும் இனிமையாக பழகுவதாலும் எல்லோருடன் நெருக்கம் கொள்ளும் ஆற்றல் பெற்ற ரிசவராசினியர்களே உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் தான் கலத்தரக்காரனாவான் கலத்தரக்காரனா கல்யாண கிரகன்னு சொல்லுவாங்க அதாவது ஆண்களுக்கு மனைவிங்கிற யோகத்தையும் பெண்களுக்கு கணவருங்கிற யோக யோகத்தையும் ஒரே இந்த சுக்கரன் தான் அது மட்டும் வண்டி வாகனம் வளம் இவற்றுக்கெல்லாம் அதிபதியும் ஆதிக்கோனுமாகிய சுக்கரனின் அம்சத்தில் பிறந்தவர் நீங்கள் மற்றவர்களால் நீங்கள் அடைந்ததை விட உங்களுடைய முயற்சியால் நீங்கள் உங்களுடைய உழைப்பால் நீங்கள் அடைந்ததே எல்லாமே இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுடைய அறிவாற்றுதலை கொண்டதாகவும் இருக்கும் நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்களே தெரிந்து கொண்டு உங்களுடைய செயல் அதில் வெற்றி பெற்று உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே அடைந்து விடுவீர்கள் நீங்கள் எந்த விஷயத்தில் எப்போதும் அவசர காட்டவும் மாட்டீர்கள் எதற்காகவும் ஆத்திரப்படவும் மாட்டீங்க நீங்கள் எந்த ஒரு செயலை ஈடுபடுவது என்றாலும் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து அதன் பிறகு செயலில் இறங்குவீர்கள் உங்களுக்கு இயல்பாகவே மன ஆற்றலும் மன உறுதியமும் அழுத்தமும் அதிகமாகவே இருக்குது எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் பொருட்படுத்தவும் மாட்டீர்கள் எவ்வளோ பெரிய சுகத்தையும் பெரிதுபடுத்தவும் மாட்டீங்க இரண்டுமே சரிசவமாக கருதக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் இந்த ரிசபராசின் இருக்கு ரிசபராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பயிற்சியில் சனி பகவான்களோட ராசிக்கு எங்கு வருகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா பதினோராம் இடம் என்னும் லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வந்திருக்கிறார் பொதுவாக கோச்சார ரீதியாக ஒரு ஜனன ஜாதத்தில் சனி எங்கு வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்று அந்த அடிப்படையில் இந்த முறை இந்த ரிசபராசிக்கு பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் எப்படி குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு ஜாதகத்தை ஜனன ஜாதகத்துக்கு போகும்போது எப்படி நம்ம உயர்வாக சொல்கிறோமோ அதுமாரி இந்த பதினோராம் இடத்துக்கு சனி வருவதை மிகப்பெரிய யோகமாகவே சொல்லலாம் உயர்வாகவும் சொல்லலாம் அந்த அடிப்படையில் அந்த ரிசபராசிக்கு இந்த முறை வந்து நீங்கள் கொடுத்து வைத்தவர் சார் நீங்கள் கொடுத்து வைத்து வருவான் இந்த ரிசபராசினியார் பட்டைய கலப்பை போகிறீங்க முத பால்லே சிக்ஸர் சொல்லப்போனால் ஆறு பாலுக்கு ஆறு ஃபிக்ஸர் அடித்தாலும் ஆச்சரியம் இல்லை அந்த மாதிரியான யோக பலன் இந்த ரசபராசினியர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் பெற போனீங்க அது மட்டும் இல்லை ரசபராஜனியர்களே உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பவன் எங்கு இருக்கிறார் முதல்ல உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாருன்னு கவனிச்சிங்க அதற்கு தகுந்தாறு போல் இந்த பலன் பல மடங்கு அதே மாதிரி நட்பான தசாபத்தி உங்களுக்கு இப்பொழுது நடைபெற்றாலும் சாதகமான பல பலன் உங்களுக்கு நடக்க இருக்கிறது ரெடியாக இருங்க கவுண்டன் ஸ்டார்ட் இந்த ரிசபராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த முறை உங்களுக்கு தொழிற்சானத்துக்கு அதிபதியாக யாருன்னா சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் எட்டு அதிபதி யாருன்னா சனி பகவனம் தான் அவர் இப்பொழுது உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கிறார் அந்த பதினோராம் இடங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நட்பு விடான மீன ராசிக்கு பயிற்சி செய்வது நல்ல ஒரு அனுகூலமான பலனாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது என்ன நடக்கும் பணவரத்துங்கிறது ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் எங்கே கேட்டாலும் காசு கண்ணா புண்ணான்னு பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா கண்ணா பின்னான்னு பழம் புழக்கங்கிறது எக்கச்சக்கமாக அதிகரிக்க போதே இந்த ரிசபராசி நேரலுக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வரும் இது வரைக்கும் நீங்கள் சிவனேன்னு இருந்துருப்பீங்க எதுக்கும் தேடி போக மாட்டேருப்பீங்க தேடி வரும் பதவிகள் அது உயர்ந்த பதவிகள் அரசியல் பதவியாக இருக்கட்டும் தொழிற்சங்க பதவியாக இருக்கட்டும் ஆசிரியர் வட்டாரத்தில் ஒரு பதவியாக இருக்கட்டும் உயர்ந்த பதவிகளும் உங்களுக்கு தேடி வரும் மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்கி உற்சாகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நிறையவே நடக்கும் சார் வே அது அற்புதமான பல பலனும் உங்களுக்கு நடக்கப்போகுது அது மட்டும் இல்லை வேலையாட்கள் நீங்கள் ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆளா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க ஒரு முதலாளியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா தொழிலாளர்கள் அவங்க மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமான பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப்போகுது உங்களுடைய நல்ல செயல்கள் சமுதாயத்தில் பாராட்டையும் பரிசையும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே நடக்கும் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து காரியத்தில் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்க போகிறதுங்கிற எந்த விதமான சந்தேகமும் இல்லை அற்புதமான பல கா காரியங்கள் நடக்கப்போகுது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல அரு அதிகமான ஆர்வம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது எதுலேயுமே கவனமாக இருந்து நீங்கள் செயல் பண்ணிட்டீங்கன்னா நல்லா எல்லா பலனுமே நல்ல பலனாக உங்களுக்கு நடக்கும் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களில் பா வெளிநாடு சம்மந்தமான இருக்கக்கூடிய நிறுவனங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்து கொண்டு வந்திருப்பீங்க விசா கிடைக்காமல் காத்து கொண்டு வந்திருப்பீங்க இப்போ எல்லாமே வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் நிறைய உங்களுக்கு சாதகமான பலன் போதே ஏற்கனவே நீங்கள் செய்த வேலையின் பலனாக ஏற்கனவே நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுருப்பீங்க அந்த வேலையின் பலன் இப்பொழுது வெளிப்பட்டு எல்லாரும் நீதான் அந்த வேலையை செஞ்சதா அப்படின்னு எல்லோரும் உங்களை தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய பல காரியங்கள் உங்களுக்கு நன்மை தரமான விஷயங்கள் பல காரியங்கள் உங்களுக்கு இருக்கிறது செய்திகள் தினம் தினம் தேடி வரும் சார் சுபச்சேதிகளும் உங்கள் வீட்டுக்கு தினம் தினம் எல்லாருமே நல்ல காரியம் பண்ணுறதுக்கும் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்பா கொஞ்சம் வந்துட்டு போப்பா அம்மா கொஞ்சம் வந்துட்டு போமா அப்படின்னு எல்லாருமே உங்களை கூப்பிடக்கூடிய வாய்ப்பு இந்த முறை பதினோராம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அதுவும் குரு பகவானோட வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கிங்க அற்புதமான பல பலம் நடக்க போதே மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சக்கூடிய சனி பகவான் மீனராசி வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாரு இல்லையா அங்கே ப வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியை உங்களுடைய ஜென்ம ராசியே பார்க்குறாங்க ஏழாம் பார்வை அங்கே பார்க்கறாரு உங்களுடைய ராசிக்கு பூர்வ புணிஸ்தானத்தை ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்கறதுனால குழந்த பாக்கி இல்லாதவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீண்ட நாட்கள் திருமணமாகி குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவர்கள் கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக குழந்தை பாக்கிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்து பத்தாம் வரவே எங்கே பார்க்குறேன்னா உங்களோட ராசிக்கு அஷ்டமசானத்தை பார்க்குறாரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு ஆயுள் பலங்கிறது கூடும் கடந்த காலங்களில் உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்க படுத்த படுக்கையாக இருந்தவங்க மருந்து சாப்பிட்டுட்டு நீ நவர முடியாமல் இருந்தவங்களாம் எழுந்திரிச்சு ஒரு ஆக்டிவாக நடமாடக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்துவார் அஷ்டம சாணத்தை பார்க்குறார் அவருடைய தனு அவர் எங்கேருந்து பார்வையை பாருங்கள் அவருடைய அவருடைய நட்பு வீடாக இருக்கக்கூடிய குரு வீட்டிலிருந்து பார்வையை செலுத்துங்கிறதுனால பார்வை பலன்கிறது நன்மை தருவதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் பூர்வீக சொத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அவங்க கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அடங்கும் அதுவும் நீண்ட நாட்களாக கோர்ட்டு கேஸ் ஏறி ஏறுகின்ற பிரச்சனைலாம் கண்டிப்பாக அந்த சொத்தில் ஒரு பங்கோ சொத்து மூலமாக வரக்கூடிய பண வரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும் பிள்ளைகளோட நலனுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்களோ அந்த பிள்ளைகள் சம்மந்தமான காரியங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக செயல்படக்கூடிய சூழ்நிலைலாம் கண்டிப்பாக ஏற்படும் அதனால் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கொஞ்சம் சிருஷ்டி கழிச்சுட்டு தான் நீங்கள் போகுங்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும் வீட்டுக்குள்ளே வரும்போதே உங்கள் மனைவியோ உங்கள் கணவரையோ சிருஷ்டி கழிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வருங்க அவ்வளோ கண் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறையவே நடக்க போதே இந்த காலகட்டத்தில் இந்த ரிசபராசி நேர்களுக்கு தொழில் வியாபாரம் உத்தியோகம் இதெல்லாம் எப்படி சார் இருக்கும் பட்டைய கலக்கும் சொல்லணுமா சொல்ற மாதிரிங்க உங்களுடைய வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கும் லாபம் அதிகரிக்கும் ஒரு ரூபா போட்டா ரெண்டு ரூபாங்கிற மாதிரி லாபம் லாபம் அதிகரிக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழில் வியாபாரத்தில் தேவையான நிதி உதவிகள் கண்ணா புண்ணா நீங்க எங்க கையை நிறுத்தாலும் காசு உங்க கைக்கு கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஊதிய உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு பதவி உயர்வு பா நீ இந்த வேலை நீ பதவியில் இருந்துக்கியா இந்த போஸ்டிங்ல இருந்துக்கிறியான்னு எல்லாம் தேடி வந்தக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும் அது மட்டும் இல்ல அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏ பதவி எம்பி பதவி கவுன்சில் பதவி வட்ட செயலர் வண்டு முருகம் பதவி சதுர செயலர் சந்து பதவி எல்லா பதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே உண்டு அடுத்த பொருளாதாரங்கிறது உங்களோட பேங்க் பேலன்ஸ் எக்கச்சக்கமாக உயரும் அதனால் பணம் வர வேண்டிய இடத்துல நிறைய நிலத்தை வாங்குவீங்க நகையை வாங்குவீங்க வண்டி வாகனங்களை வாங்குவீங்க விவசாய நிலத்துக்கில் அதிகமான மகசூல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு விவசாயத்தில் அதிகப்பட இரட்டிப்பான பங்குகளாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்க போகுது அற்புதமான பல மலன் இருக்குது அடுத்த மாணவ மாணவிகளுக்கு இருக்கு பாருங்க இந்த ரசபராசில்ல மானமான மூலங்கள் உயர் கழி குடிக்க படிக்க கூடிய மானமான மூலங்கள்லாம் போட்டி பதக்கங்கள்லாம் பெற்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அவங்க நினைத்த கல்லூரியில் சேருவாங்க நீட் எக்ஸாமாக இருக்கட்டும் ஜி எக்ஸாமாக இருக்கட்டும் அந்த இன்ஜினியர் சம்மந்தமான நுழைவுதீர்களாக இருக்கட்டும் கடினமான எல்லா எக்ஸாமிலும் இங்கே வெற்றி பெற்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாணவ மாணவிகளுக்கு உண்டு மாணவ மாணவிகள் அதுவும் பள்ளி படிப்பை குடிக்கூடிய மாணவ மாணவிகள் நினைத்த கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பு மருத்துவம் இன்ஜினியரிங்கு வெளிநாடு படிப்பு போன்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு அடுத்த ரசபராசி உள்ள குடும்ப தலைவருக்கும் குடும்ப தலைவிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் இதுவரைக்கும் விவகாரத்துன்னு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா திரும்பவும் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் பாராப்போ இப்போ தான் கோர்ட்டுக்கு எதுன்னு கேஸ் போட்டாங்க இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை ஊரே உங்களை வந்து புகழக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறது வீட்டுக்குள்ளேயே பேசிக்காமல் இருந்த கணவன் மனைவிக்குள்ளே உறவுங்கிறது கொஞ்சம் அன்யோன்யமாக ஆகும் அப்பா அம்மா வெளியே எப்போ போவாங்க பிள்ளைங்க எப்போ ஸ்கூலுக்கு போவாங்க நான் வெளியே போட்டு இருக்கட்டுமா அப்படிங்கிற கேட்கக்கூடிய சூழ்நிலாம் இந்த ரசபராஜ்யர் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக தா காட்டுப்பூட்டு தஞ்சாவூர்னு பட்டையை கலப்பு போகுதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை மொத்தத்தில் இந்த ரிசவராசினியர்கள் இந்த வருடத்தில் ரெண்டரை வருஷம்ங்கிறது நீங்கள் வந்து கொடுத்து வைத்திரு சொல்லாம் செய்கிறார் ஏதாவது பரிகாரம் என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பணம் தரக்கூடிய வாய்ப்பு இந்த ரிசவராசினியர்களுக்கு உண்டு இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது மயிலாடுதுறை சென்று அங்கே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலில் உள்ள மங்கள சனி ஒரு முறையாவது வழிபட்டு நல்ல தேவன நல்லெண்ண தீபம் ஏற்றி வழிபட்டு வேண்டுகொண்டால் நீங்கள் நினைத்த காரியங்கள் சங்கடங்கள்லாம் குறைந்து இன்னும் அதிகப்படியான இரண்டு மடங்கான யோக அமைப்பு கிட பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த ரிசபராசி இதழ்களுக்கு உண்டு யோகாதிபதியே சனி பவானுங்கிறத புரிஞ்சுங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரை உள்ள சனி பயிற்சி காலகட்டங்களில் ரிசபராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்